வெங்காய ஏற்றுமதிக்கான தடை நீக்கப்பட்டது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் சில முக்கியமான புள்ளிகளை நாம் இணைச்சி பார்க்கணும். அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதல் புள்ளி, டிசம்பர் மாதம் ஏற்றுமதிக்கு தடை அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. மார்ச் 31 வரைக்கும் இந்த தடை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ பெருசாக எந்த ஒரு எதிர்ப்பும் கிளம்பலை. ஆனால் மார்ச்சுக்கு முன்னாடியே வந்து விலை கட்டுக்குள்ளே வந்ததுனால நிறைய கோரிக்கைகள் வந்து மத்திய அரசுக்கு வர ஆரம்பிச்சது. மார்ச் 31 எப்படியும் ஏற்றுமதி தடையை நீக்கிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஏற்றுமதி தடையை நீக்கலை. ரெண்டாவது புள்ளி தான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி ஏப்ரல்லையும் வந்து தடை நீடித்ததுனால நிறைய மத்திய அரசுக்கு கோரிக்கைகள் வந்த சூழலில் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து எதிர்கட்சிகள் இதை வந்து கையில் எடுக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல மத்திய அரசு பெருசாக கண்டுக்கலை. ஆனால் எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் மத்திய அரசு என்ன பண்ணாங்க, ஒரு சில ஆயிரம் டன்கள் வந்து சில நாடுகளுக்கு நாங்களே ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னு அறிவித்தாங்க. விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. இது ரெண்டாவது முக்கியமான புள்ளி. இந்த புள்ளியிலையும் விவசாயிகள் வந்து சமாதானமாகலை. பெரிய அளவில் குவான்டிட்டி EXPORT பண்ண முடியலை. அதனால் மேலும் வந்து இந்த விஷயம் தீவிரமாச்சு. குறிப்பாக நாசிக் பகுதியில் இந்த விஷயம் தீவிரமாக பேசப்பட்டது. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க, மிக சமீபம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட 1,00,000 டன் அளவுக்கு நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம், இதுக்கு மத்திய அரசே வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட கொள்முதல் பண்ணும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்படியும் வந்து இந்த விஷயம் அமைங்கி போகலை. மீண்டும் தீவிரமான ஒரு பிரச்சாரத்தில் எதிர்கட்சிகள் வந்து இந்த வெங்காய ஏற்றுமதிக்கு அனுமதி பண்ணணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் நடந்தது. வெள்ளை வெங்காய ஏற்றுமதிக்கு வந்து நாங்கள் அனுமதி அளிக்கிறோம், ஆனால் அது வந்து 3 போர்ட்டு மூலியமாக இது மாதிரி பண்ணணும், குஜராத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தை நீங்கள் கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து குறிப்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய வெங்காய வியாபாரிகள் ஏற்றுமதியாளர்களை குறி வச்சு அவங்க பெனிஃபிட் ஆகணும் அப்படின்னு எடுத்த முயற்சி. இந்த முயற்சிக்கும் அந்த பர்டிகுலர் ஸ்டேட்டில், அதாவது குஜராத்தில் நடந்த எலெக்ஷனையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இது வந்து அடுத்த ஒரு முக்கியமான புள்ளி. அதுக்கு அடுத்து மேலும் இந்த விஷயம் நாசிக்கில் தீவிரம் அடைஞ்சதே ஒழிய இதனால விவசாயிகள் வியாபாரிகள்லாம் வந்து சமாதானமாகலை. அதுக்கப்புறம் கரெக்டாக மே மாதம் 3ஆம் தேதி அடுத்த முக்கியமான புள்ளி அது என்ன அப்படின்னா, வெங்காய ஏற்றுமதிக்கு 40% EXPORT டியூட்டி அப்படின்னு அறிவிச்சாங்க. இந்த டியூட்டின்னு அறிவித்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அந்த 3ஆம் தேதி வரைக்கும் ஏற்றுமதிக்கான தடை நீக்கப்படலை, ஆனால் டியூட்டி அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு காஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறோம். அவர் காஃபி கொண்டு வராமல் பில் கொண்டு வந்தாருன்னா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருந்தது அந்த 3ஆம் தேதி அறிவித்த டியூட்டி.
பில்லை பார்த்துட்டு எங்கேயா நான் காஃபி கேட்டேன், காஃபியே வரல, பில்லு கொண்டு வரேன் கேட்டால் அது பின்னாடி வருது அப்படின்ட்டு 4ஆம் தேதி ஏற்றுமதிக்கு அனுமதி அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுவும் சும்மா விட்டாங்களா? மினிமம் EXPORT ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரைஸ் 550 USD per ton அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மத்திய அரசு என்ன மாதிரியான ஒரு பிக்சருக்கு வர்றாங்க அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். பிரச்சாரத்தில் நாங்கள் ஏற்றுமதிக்கு அனுமதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து ஏற்றுமதிக்கு அனுமதிச்சாங்களா? கிடையாது. ஒருத்தனை வந்து கையையும் காலையும் கட்டி போட்டு நீ ஓடு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் வந்து மினிமம் EXPORT ப்ரைஸும் 40% டியூட்டியும் வச்சு நீ EXPORT பண்ணுன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமாகும் இல்லையா? ஸோ மத்திய அரசு இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளை போட்டு ஏற்றுமதிக்கு அனுமதிச்சாங்க. எதிர்கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, எங்களோட அழுத்தத்தினால தான் வந்து மத்திய அரசு இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. இவங்க பிரச்சாரம் இப்படி இருக்குது, அவங்க பிரச்சாரம் இப்படி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து கஷ்டப்படுறது யார் அப்படின்னா வெங்காய ஏற்றுமதியாளர்கள் தான்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.